ஏன்னா அவருக்கு வந்து மீடியா வெளிச்சம் இல்லைன்னா அவரை தமிழ்நாட்டு மக்கள் மறந்துடுவாங்க ஏதாவது மக்கள் பணியை பற்றி பேச சொல்லுங்க மக்களுக்கான திட்டங்களை பற்றி பேச சொல்லுங்க டெல்டா மாவட்டத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஈரப்பதத்தை வச்சு பெரிய விவாதம் நடந்து மக்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறி ஆயிருக்கு வாழ்வாதாரம் அவர் டெல்டா மாவட்டத்துடைய மண்ணின் மைந்தனா இருக்கிறவரு இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்து இன்னைக்கு விவசாயிகள் வைத்துட்டு லோட்டில் குத்தி கிடக்கு பதினெட்டு சதவீதம் தான் எடுப்போம்னு சொல்லி அரசு சொல்லுது இதனால வந்து லட்சக்கணக்கான டன் இன்றைக்கு ரோட்ல நெல்மணிகள் வீணா போய் கிடக்கு இதை பத்தி பேசி எதனால மக்களுக்கு நன்மைகள் விட்டு விட்டுவிட்டு இது ஆகாத குறைச்சு போகாத ஊருக்கு வழி சொல்ற மாதிரி அவருக்கு மீடியால நீங்க வந்து பேட்டியை போடலன்னா அவரை யாருன்னு தமிழ்நாட்டு மக்கள் கேட்பாங்க அவர் ஏதாவது ஒரு மக்கள் பணி செய்ய சொல்லுங்க அதுக்கப்புறம் வந்து மக்கள் தலைவர்களை பத்தி பேச சொல்லி கருத்து மக்கள் பணி செய்து மக்களிடத்துல இதயத்துல இடம் பிடிப்பதற்கு முயற்சி செய்ய சொல்லுங்க இப்படி போகாத ஊருக்கு வழி சொல்ற மாதிரி நான் அவரை இது பண்ணுவேன் இவர இது பண்ணுவேன் அது இப்படி ஆகும் தற்கொலைக்கு சமானம் அதுக்கு சமானம் இதுக்கு சமானம் இவர்த்த யாராவது வந்து கேட்டால் அதுக்கப்புறம் சொல்லுங்க முதல்ல மக்கள் பணியில் ஏதாவது இந்த டெல்டா மாவட்டத்தில் எல்லாம் அங்கே போய் முதல்ல களத்தில் இறக்கி விவசாயியுடைய பாதுகாவலராக காவேரி பாதுகாவலர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் செயல்பட்டார் விவசாயிகளுக்கு இன்றைக்கு குரல் குற்றம் மத்திய குழு இன்னைக்கு வர்றாங்க அப்படி ஏதாவது வந்து மக்களுக்கு பயனடைகிற மாதிரி எதாவது பேசணும் நீங்கள் ஊடக வெளிச்சம் இருக்குன்றதுக்காக நான் போற வரவோட போறான் கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் வஜ்ஜா என்ன ஆகும் ஒண்ணும் ஆறதில்லை மக்களுக்கு எதுவும் நன்மைகள் ஏற்பட போவதில்லை மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை அவங்க கதை முடிஞ்ச கதை ஒன்னே ஒன்னு தொடர்ந்து தெரியுமா இந்த எக்ஸ்பைரி டேட் தெரியுமா எக்ஸ்பைரி டேட் இந்த மெடிசன் இருக்கு பாருங்க எக்ஸ்பைரி டேட்டுக்கு முன்னாடி அந்த மெடிசன் சாப்பிட்டா நமக்கு குணம் ஆகும் எக்ஸ்பைரி டேட்டுக்கு அப்புறம் அந்த மருந்து சாப்பிட்டோம்னா அது விஷமாகும் அது மருந்தா விஷமான்றது பாத்துக்கோங்க எக்ஸ்பيري டேட் politician பத்தி விவாதிக்க அவசியம் இல்லை. நல்லா நீங்க ஓப்டே கொள்முதல் நிலையங்கள ஒரு திட்டமிடுதல் இல்லாம கொள்முதலுக்கான ஆட்களை நியமிக்காது அதற்கான தலவாடருங்க ஜாமான்களை செய்யாது. அதைத்தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சித் தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தஞ்சை நாகப்பட்டினம், திருவாரூர் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு இடங்களுக்கு நேரிலே சென்று ஆய்வு செய்து அரசின் கவனத்துக்கு கொண்டு வந்தால் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் அதை திசை திருப்புகிற மடைமாற்ற வேலையை தான் இன்றைக்கு வந்து விவசாயிகளிடத்துல டெல்டா மாவட்டத்துல நீங்க எழுதி வச்சுக்கோங்க ஒரு ஓட்டு கூட திமுகக்கு விழாது அந்த அளவுக்கு விவசாயிகள் கடும் கோபத்துல இருக்கிறாங்க ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து மறைக்கக்கூடிய செய்தி அல்ல மடைமாற்றம் செய்தி அல்ல விளைஞ்சு நீங்க ஊடகத்திலே காட்டுறீங்க லாரியில இருந்து விளைஞ்சிருக்கு கோடம்ல இருந்து விளைஞ்சிருக்குது எல்லா நெல்லும் இந்த கொடுமை எங்க நடந்திருக்கு இதை பத்தி பேசுறதுக்கு இந்த நாட்டுல வந்து ஒரே ஒரு ஜீவன் புரட்சி தமிழர் விவசாய முதலமைச்சர் எடப்பாடியே தவறு இன்றைக்கு போராடி இருக்கிறாரு அவர் விவசாயியுடைய பாதுகாவலராக போராடுறாருல்ல அதை நம்ம வந்து இன்றைக்கு மக்களிடத்துல சொல்லுங்க அதனால வந்து எக்ஸ்பரி எக்ஸ்பெரி டேட் இத பத்தி